ஸ்ரீ ப்ரஹஸ்பதி அஷ்டோத்திர சதநாமாவளி. ப்ரஹஸ்பதி அப்படின்னு சொல்லுவர் தேவகுரு, தேவர்களுக்கெல்லாம் குருவாக ஆசானாக திகழும் தேவகுரு. அவர் நவகிரகங்களில் ஒன்றான குரு பகவான். இந்த குரு பகவானும் தட்சிணாமூர்த்தியும் வேறு வேறு. தட்சிணாமூர்த்தி என்பது சிவனின் அம்சம். இந்த குரு பகவான் தேவர்களுடைய குருவானவர். இந்த குரு பொதுவாக சுப கிரகம். இது யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாத கிரகம். வருடா வருடம் குரு பெயர்ச்சி வரும்பொழுது கூட நாம் இதை உணரலாம். எல்லோருக்கும் சொல்வார்கள், பொன்னன் வந்துவிட்டால் நன்றாக இருக்கும். பொன்னன் என்பது குருவை குறிக்கும். அந்த மாதிரி குரு எல்லாருக்கும் நல்லது செய்ய, நல்ல விஷயங்கள், அதாவது ஒரு வாழ்க்கையில நல்ல படிப்பு வர்றதுக்கு, அப்புறம் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, நல்ல கணவன் மனைவி அமைவதற்கு, நல்ல அறிவுள்ள அருமையான குழந்தைகள், பண்புள்ள குழந்தைகள் பிறப்பதற்கு, இந்த மாதிரி எல்லா நல்ல விஷயங்களும், வீடு மனை வாங்குவதற்கு, சொத்து சுகம் வாங்குவதற்கு, தங்க ஆபரணங்கள் வாங்குவதற்கு, இது எல்லாத்துக்கும் இந்த குரு பகவான் அதிபதி. அதனால இந்த குருவை நாம் பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொள்ளலாம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி நவக்கிரக படத்தை வீட்டில் வைத்து நாம் வழிபடுவது கூடாது. ஆனால் இந்த குரு பகவான் மட்டும் அதில் விதிவிலக்கு. குரு பகவானுக்காக எல்லோரும் ஆலங்குடி தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது வழக்கமாக இருப்பதனால் ஸ்ரீ ஆலங்குடி தட்சிணாமூர்த்தியின் படத்தை வீட்டில் வைத்து அதை குரு பகவானாக பாவித்து இந்த குரு அஷ்டோத்தரத்தை நாம் சொல்லி கொண்டைக்கடலை மாலை போட்டு அவரிடம் பிரதி வியாழக்கிழமை தோறும் பிரார்த்தனை செய்து கொண்டால் நல்ல படிப்பு வரும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும், நல்ல இடத்தில் கல்யாணம் முடியும், நல்ல அருமையான பிள்ளைகள் பிறக்கும். இதை மட்டும் நாம் நினைவில் கொண்டால் போதும். இதை அப்படி வீட்டில் சொல்வதற்கு உங்களுக்கு சௌரியப்படவில்லை அப்படின்னு சொன்னாக்க, கோவிலில் போயிட்டு குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் அர்ச்சனை செய்து அங்கேயே ஒரு ஓரமாக உட்கார்ந்து இந்த அஷ்டோத்தர சதநாமாவளியை படித்து குரு பகவானை பிரார்த்தனை செய்து திரும்பி வரலாம். இதுவும் ஒரு சிறந்த வழிபாட்டு முறைதான்.
ஓம் குரவே நமக. ஓம் குணவராய நமக. ஓம் கோப்திரே நமக. ஓம் கோச்சராய நமக. ஓம் கோபதி பிரியாய நமக. ஓம் குணினே நமக. ஓம் குணவதாம் சிரேஷ்டாய நமக. ஓம் குருணாம் குரவே நமக. ஓம் அவ்யயாய நமக. ஓம் ஜேத்ரே நமக. ஓம் ஜெயந்தாய நமக. ஓம் ஜெயதாய நமக. ஓம் ஜீவாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் ஜயாவகாய நமக. ஓம் ஆங்கிரசாய நமக. ஓம் அத்வராசக்தாய நமக. ஓம் விவிக்தாய நமக. ஓம் அத்வரகிருத்பராய நமக. ஓம் வாசஸ்பதியே நமக. ஓம் வசினே நமக. ஓம் வசியாய நமக. ஓம் வரிஷ்டாய நமக. ஓம் வாக்விசக்ஷணாய நமக. ஓம் சித்தசுத்திகராய நமக. ஓம் ஸ்ரீமதே நமக. ஓம் சைத்ராய நமக. ஓம் சித்திரசிகண்டிஜாய நமக. ஓம் பிருஹத்ரதாய நமக. ஓம் பிருஹத்பானவே நமக. ஓம் பிரஹஸ்பதியே நமக. ஓம் அபீஷ்டதாய நமக. ஓம் சுராச்சாரியாய நமக. ஓம் சுராராத்யாய நமக. ஓம் சுரகாரிய ஹிதங்கராய நமக. ஓம் கீர்வாணபோஷகாய நமக. ஓம் தன்யாய நமக. ஓம் கீஷ்பதியே நமக. ஓம் கிரிசாய நமக. ஓம் அனகாய நமக. ஓம் தீவராய நமக. ஓம் தீக்ஷணாய நமக. ஓம் திவ்யபூஷணாய நமக. ஓம் தேவபூஜிதாய நமக. ஓம் தனுர்தராய நமக. ஓம் தைத்தியஹந்திரே நமக. ஓம் தயாசாராய நமக. ஓம் தயாகராய நமக. ஓம் தாரித்ரிய நாசகாய நமக. ஓம் தன்யாய நமக. ஓம் தட்சிணாயன சம்பவாய நமக. ஓம் தனுர்மீனாதிபாய நமக. ஓம் தேவாய நமக. ஓம் தனுர்பாணதராய நமக. ஓம் ஹரையே நமக. ஓம் ஆங்கீரசாப்ஜ சஞ்சதாய நமக. ஓம் ஆங்கீரச குலோத்பவாய நமக. ஓம் சிந்து தேசாதிபாய நமக. ஓம் தீமதே நமக. ஓம் ஸ்வர்ணவர்ணாய நமக. ஓம் சதுர்புஜாய நமக. ஓம் ஹேமாங்கதாய நமக. ஓம் ஹேமவபுஷே நமக. ஓம் ஹேமபூஷண பூஷிதாய நமக. ஓம் புஷ்யநாதாய நமக. ஓம் புஷ்யராக மணிமண்டல மண்டிதாய நமக. ஓம் காசபுஷ்ப சமானாபாய நமக. ஓம் கலிதோஷ நிவாரகாய நமக. ஓம் இந்திராதிதேவோ தேவேசோ தேவதாபீஷ்டதாயகாய நமக. ஓம் அசமானபலாய நமக. ஓம் சத்வகுணசம்பத் விபாசுராய நமக. ஓம் பூசுராபீஷ்டதாய நமக. ஓம் பூரியச புண்ணிய விவர்தனாய நமக. ஓம் தர்மரூபாய நமக. ஓம் தனாத்யக்ஷாய நமக. ஓம் தனதாய நமக. ஓம் தர்மபாலனாய நமக. ஓம் சர்வ வேதார்த்த தத்துவஜாய நமக. ஓம் சர்வாபத்வி நிவாரகாய நமக. ஓம் சர்வபாப பிரசமனாய நமக.
ஓம் ஸ்வமதானுகதாமராய நமக. ஓம் ருக்வேத பாரகாய நமக. ஓம் ருக்ஷராசி மார்க பிரச்சாரகாய நமக. ஓம் சதானந்தாய நமக. ஓம் சத்யசந்தாய நமக. ஓம் சத்யசங்கல்ப மானசாய நமக. ஓம் சர்வாகமஜ்ஞாய நமக. ஓம் சர்வஜ்ஞாய நமக. ஓம் சர்வ வேதாந்த வித்வராய நமக. ஓம் பிரம்மபுத்திராய நமக. ஓம் பிராமணேசாய நமக. ஓம் பிரம்ம வித்யா விசாரதாய நமக. ஓம் சமானாதிக நிர்முக்தாய நமக. ஓம் சர்வலோகவசம் வதாய நமக. ஓம் சசுராசுர கந்தர்வ வந்திதாய நமக. ஓம் சத்யபாஷணாய நமக. ஓம் சுரேந்திர வந்தியாய நமக. ஓம் தேவாச்சாரியாய நமக. ஓம் அனந்த சாமர்த்தியாய நமக. ஓம் வேத சித்தாந்த பாரகாய நமக. ஓம் சதானந்தாய நமக. ஓம் பீடாஹராய நமக. ஓம் வாசஸ்பதே நமக. ஓம் வீதவாசசே நமக. ஓம் அத்விதீய ரூபாய நமக. ஓம் அத்விதீய ரூபாய நமக. ஓம் லம்பகூர்ச்சாய நமக. ஓம் பிரகிருஷ்டநேத்ராய நமக. ஓம் விப்ராணாம்பதையே நமக. ஓம் பார்கவ சிஷ்யாய நமக. ஓம் விபன்னஹிதகாரிணே நமக. ஓம் சுரசைன்யானாம் விபத்தித்ராண ஹேதவே நமக. ஓம் ஸ்ரீ ப்ரஹஸ்பதியை நமோ நமக. इति ஸ்ரீ ப்ரஹஸ்பதி அஷ்டோத்திர சதநாமாவளி சம்பூர்ணம்.